அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே, கர்த்தருக்குள் உங்களை எல்லோரையும் அன்போடு வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இன்று நாம் சிந்திக்கப் போகும் தலைப்பு மிகவும் முக்கியமானதும் காலத்துக்கு ஏற்றமானதும் ஆகும். அதுதான் குழந்தை ஒழுக்கம். ஒரு குழந்தையின் எதிர்காலம் அவன் பெரியவனான பிறகு திடீரென்று உருவாகுவதில்லை. அவன் சிறு வயதில் கற்றுக்கொள்ளும் ஒழுக்கம், பழக்க வழக்கங்கள், பெற்றுக்கொள்ளும் மதிப்புகள் ஆகியவற்றின் அடிப்படையில் தான் அவன் முழு வாழ்க்கையை கட்டியெழுப்பப்படுகிறது. இன்று உலகம் குழந்தைகளுக்கு அறிவையும் திறமையையும் கற்றுக் கொடுப்பதில் ஆர்வமாக இருக்கிறது. ஆனால் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது வீட்டுக்கும் நாட்டுக்கும் நம் சபைக்கும் தேவன் கொடுத்த மிகப்பெரிய பொறுப்பு என்பதை நாம் உணர வேண்டும். ஒழுக்கம் என்றால் என்ன? பலருக்கு ஒழுக்கம் என்றால் தண்டனை, கடுமை, பயமுறுத்துதல் என்று தோன்றுகிறது. ஆனால் கிறிஸ்தவ பார்வையில் ஒழுக்கம் என்பது தண்டனை அல்ல, அது அன்பின் வழிகாட்டுதல், கட்டுப்பாடு அல்ல, அது பாதுகாப்பு. விவிலிய இறைவார்த்தை குழந்தைகளை தேவனுடைய வரமாக காண்கிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு மூன்றில் பிள்ளைகள் கர்த்தரிடமிருந்து வரும் சுதந்திரம் என்று சொல்லப்படுகிறது. அந்த சுதந்திரத்தை சரியான வழியில் வளர்ப்பது நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு. குழந்தைகள் இன்று எப்படி வளர்கிறார்களோ நாளை அவர்கள் அதே போல் மனிதர்களாக மாறுவார்கள். ஆகவே ஒழுக்கம் என்பது எதிர்காலத்தை கட்டியெழுப்பும் அடித்தளம். இதை புரிந்து கொள்ள நாம் ஒரு சிறிய கதையை பார்ப்போமா? ஒரு ஊரில் ரூபன் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் ஒரு பெரிய நல்ல புத்திசாலி. ஆனால் சொல்லப்பட்டதை உடனே கேட்காத பழக்கம் அவனிடம் இருந்தது. ஒரு நாள் அவன் தாய், ரூபன், விளையாடிவிட்டு உன் புத்தகங்களை ஒழுங்காக எடுத்து வை என்று சொன்னார். ரூபன் அதை அலட்சியமாக விட்டுவிட்டு வெளியே ஓடிவிட்டான். மறுநாள் பள்ளிக்கு செல்லும் போது அவனுக்கு தேவையான புத்தகம் கிடைக்கவில்லை. ஆசிரியர் கேட்டபோது அவன் மௌனமாக நின்றான். வீட்டிற்கு வந்தபின் அவன் வருத்தத்துடன் அம்மாவிடம் நடந்ததை சொன்னான். அப்போது தாய் கோவப்படாமல் மென்மையாக, மகனே, ஒழுக்கம் என்பது உன்னை கட்டுப்படுத்த அல்ல, உன்னை பாதுகாக்கதான் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் ரூபனின் மனதில் ஆழமாக பதிந்தன. அந்த நாளிலிருந்து அவன் சொல்லப்பட்டதை கவனமாக கேட்க ஆரம்பித்தான். அவன் வாழ்க்கையும் ஒழுங்காக மாறியது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் என்ன? ஒழுக்கம் என்பது தண்டனை அல்ல, அது பாதுகாப்பு. இதையே பைபிளும் தெளிவாக கற்பிக்கிறது.
குழந்தை போக வேண்டிய வழியில் அவனை நடத்துங்கள், அவன் முதிர்ந்த பின்னும் அதை விட்டு விலக மாட்டான். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த வசனம் நமக்கு ஒரு பெரிய உண்மையை நினைவுபடுத்துகிறது. குழந்தையின் மனம் மென்மையான மண் போன்றது. அந்த மண்ணில் நாம் விதைக்கும் விதைகளே நாளை பெரிய மரங்களாக வளர்கின்றன. சிறு வயதில் விதிக்கப்படும் நல்ல பழக்க வழக்கங்கள், இறைபயம், கீழ்ப்படிதல், நேர்மை, பொறுமை இவை அனைத்தும் குழந்தையை நல்லதும் பொறுப்புள்ளதுமான மனிதனாக உருவாக்குகிறது. இங்கே நாம் இயேசு கிறிஸ்துவின் பார்வையை நினைவு கூற வேண்டும். சீடர்கள் குழந்தைகளை இயேசுவிடம் வரவிடாமல் தடுத்த போது இயேசு அவர்களை கண்டித்து, குழந்தைகளை என்னிடத்தில் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கே தேவராஜ்யம் என்றார். இதன் மூலம் இயேசு சொல்லும் செய்தி தெளிவாகிறது. குழந்தைகள் தேவனுடைய பார்வையில் மதிப்பு மிக்கவர்கள். அவர்களை அலட்சியம் செய்யக்கூடாது. அவர்களை அன்போடு வழிநடத்த வேண்டும். அதனால் கிறிஸ்தவ ஒழுக்கம் என்பது கோபத்தாலும் கடுமையாலும் அல்ல, அன்பாலும் பொறுமையாலும் எடுத்துக்காட்டான வாழ்க்கையாலும் கற்பிக்கப்பட வேண்டும். பெற்றோர் சொல்வதை விட அவர்கள் வாழ்ந்து காட்டுவதையே குழந்தைகள் அதிகமாக கற்றுக்கொள்கிறார்கள் என்று விவிலியம் நமக்கு எடுத்து கூறுகிறது. கர்த்தர் நேசிப்பவர்களை தண்டிக்கிறார். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம். இதன் அர்த்தம் தேவன் தண்டிப்பதா கோபத்தால் அல்ல, அன்பால். அதுபோல பெற்றோரும் ஆசிரியரும் குழந்தைகளை திருத்தும் போது அவமானப்படுத்தாமல் அவர்களை உயர்த்தும் விதத்தில் திருத்த வேண்டும். தவறு செய்தால் திருத்த வேண்டும், சரியானதை செய்தால் பாராட்டும் இருக்க வேண்டும். இந்த சமநிலையே கிறிஸ்தவ ஒழுக்கத்தின் அழகு. மேலும் குழந்தைகளுக்கு எல்லை அவசியம். எல்லையில்லாத சுதந்திரம் குழப்பத்தை உண்டாக்கும். தேவன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் எல்லை வைத்தது அவர்களை அடக்க அல்ல, பாதுகாக்கவே. அதுபோல நேரத்துக்கு எழுதுவது, படிப்பது, விளையாடுவது, ஜெபிப்பது போன்ற பழக்கங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையில் சுய கட்டுப்பாட்டை வளர்க்கும். இந்த ஒழுக்கம் அவர்களை எதிர்காலத்தில் பொறுப்புள்ள மனிதர்களாக மாற்றும். இன்றைய காலத்தில் மொபைல், இணையம், சமூக ஊடகங்கள் குழந்தைகளின் மனதை எளிதாக பாதிக்கின்றன. ஆகவே பெற்றோர் கண்காணிப்பும் ஜெபமும் அன்பான உரையாடலும் மிகவும் அவசியம். குழந்தைகளிடம் இது தவறு என்று மட்டும் சொல்லாமல் ஏன் தவறு என்பதை வேதாகம அடிப்படையில் விளக்கி கூற வேண்டும். முடிவாக, குழந்தை ஒழுக்கம் ஒரு நாள் நிகழ்வு அல்ல, அது தொடர்ச்சியான பயணம். ஒரு சிறிய கதை குழந்தையின் மனதில் பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். ஒரு வேதாகம வசனம் அவன் வாழ்க்கைக்கு திசை காட்டலாம். பெற்றோரின் அன்பான உதாரண வாழ்க்கை அவனுக்கு அவனை இறைவனுக்கு பிரியமான மனிதனாக மாற்றலாம்.
இன்றைய சிறிய ஒழுக்க பயிற்சியை நாளை விசுவாசமான, பொறுப்புள்ள, ஆசீர்வாதமான கிறிஸ்தவ தலைமுறையை உருவாக்கும். கர்த்தர் நம் குழந்தைகளையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.